ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் விளாக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு கோழி வீடியோ வந்து பார்த்தலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நாட்டுக்கோழிக்குன்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அரசு சார்பில் வந்து 50% மானியம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம எப்படி Apply பண்ணலாம், எந்த மாதிரி Apply பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த மானியம் வந்து கிடைக்கும், அதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு வந்து உங்களுக்கு கரெக்டாக புரியும். அது மட்டும் இல்லாமல் எப்படி Apply பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். என்னென்ன ஆவணங்கள் வேணும், எந்த மாதிரி நம்மளுக்கு Apply பண்ணால் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், எங்கே நம்ம Apply பண்ணணும், எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்களோ அவங்களாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக்னு சொல்லலாம். இது வந்து இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும், நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்கீம் பற்றின டீட்டெயில் வந்து தெரியாது. நிறையா வந்து யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்ப்பீங்க, அதுக்கான கரெக்டான வீடியோஸ் வந்து அதில் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் இந்த சலுகை வந்து கிடைக்கும், நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு லேண்டு வேணும், நம்ம எத்தனை கோழிகள் வச்சுருந்தா அதுக்கு வந்து சப்போர்ட் ஆகும், எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் நம்மளுக்கு சலுகை கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நம்மளுக்கு தேவை, எப்படி நம்ம Apply பண்ணணும், காமன் மிஸ்டேக் நம்ம என்னென்ன பண்ணி இதை இந்த சலுகையை வந்து நம்ம விட்டுருவோம் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மானியம் அப்படின்னா என்ன, இந்த கோழி மானியம் வந்து எதுக்காக கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எந்த அரசாங்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தலாம். தமிழ்நாடு அரசு வந்து சின்னதாக ஒரு சின்ன விவசாயிகளுக்கும் சரி, ரொம்ப வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கு, கோழி வளர்க்குறவங்களுக்கும் வந்து அவங்கள அந்த விவசாயிகளை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிக்குன்ட்டு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% ஆஃப் சலுகை வந்து தமிழ்நாடு அரசு வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு வராங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வந்து ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு 1 லட்சம் ரூபா நம்ம வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்னா தமிழக அரசுலேருந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஒரு 50%, ஒரு 50,000. நம்ம 1 லட்சம் செலவு பண்ணால் நம்மளுக்கு வந்து 50,000 வந்து அரசு மானியமாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது வந்து 1 லட்சம் ரூபா ஆகிற இடத்துல நம்ம 50,000 நம்ம பே பண்ணால், நம்ம வந்து செலவு பண்ணால் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு 50,000 வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் அமௌண்ட் மட்டும்தானா அப்படின்னா அமௌண்ட்டு மட்டும் இல்லை, 250 நாட்டுக்கோழி குஞ்சுகளும் இல்லைன்னா அதுக்கான அமௌண்ட்டும் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா குஞ்சுகள் வேணும்னா நம்ம வந்து கோழி குஞ்சுகள் வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் Shed செட் அமைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை வந்து என்னென்ன இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலான்னா இந்த கோழிகள் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு Shed அமைக்கிறதுக்கு இருந்தால் போதும் அப்படின்னா Shed அமைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஃபீடு வாட்டர் அரேஞ்ச்மெண்ட்டுக்கும் எனக்கு வந்து வேணும், அதுக்கான பொருள் வாங்குறதுக்காக வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணால் அந்த பண்ணை அமைக்கிறதுக்கான அந்த ஆரம்ப செலவை வந்து குறைக்கிறதுக்காக தமிழக அரசு கொடுக்குறது ஒரு 50% ஆஃப் சலுகை நம்மளுக்கு வந்து இந்த சலுகை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி, யாருக்கெல்லாம் இந்த சலுகை கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுக்கு மேலே இருக்கிற ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம வந்து Apply பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ரொம்ப வில்லேஜ் சைடில் இருப்பாங்களே, ரூரல் ஏரியான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சைடில் இருக்கிறவங்க வந்து நம்ம Apply பண்ணிக்கலாம். ஸ்மால் ஸ்கேல் ஃபார்மராக இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர், எனக்கு வந்து லேண்ட் இருக்குது, நான் கோழிகளும் வச்சுருக்கேன், எனக்கு வந்து பண்ணை அமைக்கணும் அப்படின்னா அதுக்கான லேண்ட் ஓனராக இருந்தால் அவரு கூட வந்து Apply பண்ணலாம். உமன் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதாவது கணவனால் கைவிடப்பட்ட உமன்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து முன்னுரிமைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து எல்லா உமன்ஸும் வந்து Apply பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகிரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து கூடுதல் support வந்து கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு டேலண்ட் ஃபார்மராக இருக்கிறவங்க வேறு வேறு மாவட்டங்களில் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டகிரியை தவிர ஒரு எனக்கு வந்து நான் அந்த கோழிகள் வளர்க்குறது வந்து நான் வந்து நல்லா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாவட்டத்தில் வந்து நான் நல்லா ஃபெமிலியராக இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து இதுக்கு வந்து Apply பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லேண்ட் எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு லேண்ட் இருந்தால் நம்ம வந்து இதை Apply பண்ணலாம். நம்மளுக்கு வந்து Shed கொடுப்பாங்க, Shed அமைக்கிறதுக்கான அமௌண்ட் கொடுப்பாங்க, கோழிகள் வந்து நம்ம எவ்வளோ வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். கவர்மெண்ட்டோட கைட்லைன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச பட்சம் 600லேருந்து 800 ஸ்கொயர் ஃபீட் வந்து நிலம் இருக்கணும். அதாவது நம்ம கோழி பண்ணை போடுறதுக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா 600லேருந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டு நிலம் இருக்கணும். அதே மாதிரி ஓப்பன் ஏரியாவாக இருக்கணும். வில்லேஜ் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஓப்பன் ஏரியா தான் இருக்கும். அந்த மாதிரி ஓப்பன் ஏரியாவாக இருக்கணும். அதே மாதிரி வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து கட்டாயமாக மெயினாக வந்து அங்கே நம்ம கோழிகள் வந்து வளர்க்குறோம் அப்படின்னா அங்கே அந்த இடத்துல வந்து தண்ணியோட ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லாவே இருக்கணும். 250 கோழிகளுக்கு நம்ம வந்து அந்த Shed நம்ம வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்து தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த Shed அமைக்கிறதுக்கான அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி லேண்டோட டாக்குமெண்ட் வந்து கிளாரிட்டியாக கரெக்டாக வந்து நம்ம கொடுக்கணும். இது வந்து என்னோடது தான், நான் தான் வந்து இந்த இடத்துல இருக்கேன், என் பூமி தான், என் நிலம்தான்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டான ஒரு அங்கே வந்து கரெக்டான லேண்டு பத்திரத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டோட மாடல் வந்து எப்படி இருக்கணும், பண்ணை வந்து நம்ம எப்படி அமைச்சா நம்மளுக்கு வந்து லோன் வந்து Apply பண்ண முடியும். இல்லை நம்மளுக்கு Shed வேணாம், நான் கோழிகள் வாங்கிக்கிறேன், இல்லை எனக்கு கோழிகள் வேணாம் Shed அமைச்சுக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து எந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது, நம்ம வந்து எந்த மாதிரி வந்து Apply பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து ஷெட்டுக்கு எனக்கு கோழிகள் வேணாம், நான் வந்து Shed மட்டும் அமைச்சுக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில கைட்லைன் எல்லாம் கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. நாங்கள் சொல்கிற Shed மாதிரி தான் நீங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கைட்லைன் கொடுத்து நம்மளுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு ஃப்ளோரிங்கில் வந்து ஆன மாதிரி, அதாவது ஆலா பிளாக் கல் வச்சு நம்ம போட்ட மாதிரி வந்து சுவர் இருக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம் வந்து நல்லா உள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி வலை வந்து போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. தண்ணியோட லைனு, கோழிகளுக்கு வந்து ட்ரிங்கிங் லைனும் ஃபீடிங் லைனும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த வேஸ்ட் வாட்டரெல்லாம் வந்து தனியாக செப்ரேட் பண்ணி வேறு எங்கேயாச்சும் விடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. சின்ன கோழிகளுக்கு வந்து செப்பரேட்டாக ப்ரூடிங் செட்டப் போட்டிருக்காங்களா, இல்லை எல்லாம் வந்து ஒட்டுக்கா விட்டுருக்காங்களா, அது வந்து மெயினாக வந்து பார்ப்பாங்க. இது வந்து நம்ம பண்ணும்போது கவர்மெண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நம்ம ஷெட்டுக்குன்னு சொல்லி அமௌண்ட் வாங்குகிறோம், Shed முடித்ததுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன நம்ம கைட்லைன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு 60,000லேருந்து 1,20,000 வரைக்கும் நம்மளுக்கு. ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு தனியாக 1,20,000 வரைக்கும் நம்மளுக்கு ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு 60,000 வந்து நம்மளுக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம வந்து Shed வந்து ப்ராப்பராக வந்து போட்டுக்கலாம். நம்ம எந்த Shed போட்டாலும் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து நம்ம ஷெட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு சரி ஓகே அப்படிங்க நம்ம Shed போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்னாஷன் ஆகியே வருங்க. இல்லைங்க சிஸ்டர், என்கிட்ட வந்து ஷெட்டெல்லாம் இருக்குது, எனக்கு கோழிகள் இருந்தால் போதும் அப்படின்னா 250 நாட்டுக்கோழிகள் வந்து அதாவது வந்து கவர்மெண்ட்லேருந்தே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த 250 நாட்டுக்கோழிகள் வந்து ஒரு சில மாவட்டங்களில் வந்து 250 மட்டும் கொடுக்குறாங்க. இன்னும் சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா 200லேருந்து 300க்கு அந்த மாதிரி, அதாவது நம்ம ஃபார்மை எந்த மாதிரி ஷெட்டை வந்து அமைச்சிருக்கோமோ அந்த ஷெட்டை பொறுத்து வந்து அமௌண்ட் அந்த கோழிகள் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ரொம்ப காற்றோட்ட வசதி இருக்குது அந்த ஏரியாவில் அப்படின்னா 300 கோழி குஞ்சுகள் வரைக்கும் கூட நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த கோழி குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த லெவலில் வந்து கொடுப்பாங்கன்னா ஒரு 4லேருந்து 6 வாரம் ஆன ஹெல்த்தி கோழி குஞ்சுகளாக வந்து செலக்டடாக அவங்களே வந்து செலக்டட் பண்ணி கொடுப்பாங்க. வேக்சின் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்களே வந்து போட்டிருப்பாங்க. வேக்சின் எல்லாம் போட்ட கோழி குஞ்சுகள் வந்து தான் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. இதோட மெயின் எய்ம் என்னென்னா வில்லேஜ் சைடில் இருக்கிறதுல வந்து அந்த சைடு வந்து எக்கோட ப்ரொடக்ஷனும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகளோட ப்ரொடக்ஷனும் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ரீசன்னால தான் வந்து அந்த நாட்டுக்கோழி ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ் ஃபார்மர்ஸ் வந்து நிறையா பேர், அதாவது பெண் விவசாயிகளை வந்து நிறைய பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற மெயின் ரீசன் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லோக்கல்லேயே நம்மளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ரீசன்னால தான் வந்து நம்மளுக்கு இந்த நாட்டுக்கோழி ஸ்கீம் வந்து நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் நம்மளுக்கு வந்து தேவை, நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நம்ம Apply பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்கணும், எந்த மாதிரி Apply பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி ஃபார்ம் வந்து நம்ம அமைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த கோழி குஞ்சுகளுக்கும் சரி, நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்கறதுக்கும் சரி, நம்ம என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கணும், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு வந்து ஃபஸ்ட்டு மெயினுங்க. நம்மளோட ஆதார் கார்டு, நம்ம லேண்டு வந்து யார் மேலே இருக்குதோ அந்த அவங்களோட ஆதார் கார்டும், ரேஷன் கார்டு, பேங்க்கோட பாஸ்புக் காப்பி, அதாவது அவங்க வந்து எவ்வளோ காப்பி வேணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த பேங்க் பாஸ்புக் காப்பி, அதே மாதிரி 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நம்மளோட லேண்டு டாக்குமெண்ட்டு, எவ்வளோ பூமி இருக்குது, நம்ம வந்து எங்கே Shed அமைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான லேண்டோட டாக்குமெண்ட்டும், அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்முமே, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், நம்ம வந்து எந்த மொபைல் நம்பர் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அந்த மொபைல் நம்பருமே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் தான். அதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கலாம், இல்லை நம்ம எஸ்சி எஸ்டி அந்த லைனில் இருக்கோம் அப்படின்னா அந்த கேட்டகிரி வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி Apply பண்ணுறது, எங்கே Apply பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எல்லா இ-சேவை மையத்துலேயும் Apply பண்ணலாமா அப்படின்னா அந்த மாதிரி இதில் வந்து நம்ம Apply பண்ணவே முடியாது. இல்லை நம்ம வந்து டைரெக்டாக நம்ம இந்த வணிகர் அவர்கிட்ட போய் Apply பண்ணலாமா அப்படின்னா நம்ம அந்த அவர்கிட்டயும் வந்து Apply பண்ண முடியாது. நம்ம எந்த மாதிரி எந்த இடத்துல வந்து Apply பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட கால்நடை மருத்துவமனைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊர்லேயும் சரி, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சரி, கம்பல்சரி வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் கால்நடை மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி வந்து நாங்கள் கோழிகள் வந்து வளர்க்குறோம், எங்களுக்கு வந்து கோழிகள் நாங்கள் வீட்லேயும் ஆல்ரெடி வந்து வளர்த்துட்ருக்கோம், எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்லேருந்து 50% ஆஃப் சலுகை கொடுக்குறாங்களா, அதுக்கு வந்து நாங்கள் Apply பண்ணணும், கால்நடை Shed அமைக்கிறதுக்காக நாங்கள் வந்து Apply பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பழக்கம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபார்மேட் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வந்து நம்ம எல்லாத்தையுமே அந்த இதில் வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்து அதில் வந்து அட்டாச் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துடணும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதோட ஃபீல்டு ஆஃபீஸர் யாராக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அது மாவட்ட ஆட்சியருக்கு இல்லைன்னா கால்நடை, அந்த கால்நடை ஹாஸ்பிட்டல்லேருந்து மேலே அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபீல்டில் வந்து யார் இருக்காங்களோ மேலேருந்து வந்து பிளேஸ், நம்மளுக்கான இடம், நம்ம வந்து எந்த இடத்துலேருந்து Apply பண்ணுறோம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, இந்த வில்லேஜு சைடில் இருக்கணும், ஃப்ரெஷ் ஏர் வந்து அந்த ஏர் வந்து போகணும், அதே மாதிரி நல்ல வாட்டர் சர்வீஸ் வந்து நம்மளுக்கு அங்கே இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து விசிட் பண்ணிவிட்டு எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி இவங்களுக்கு வந்து நம்ம இது வந்து லோன் வந்து இது பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னா அவங்களும் வந்து அப்ரூவல் வந்ததும் என்ன பண்ணுவாங்கன்னா Shed செட்டப் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அவங்க அப்ரூவல் உங்களுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம Shed செட்டப் பண்ணிக்கலாம். சிக்ஸும் வந்து கோழிகளும் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா நம்மளுக்கு கோழிகள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கோழிகள் வந்து ஆல்மோஸ்ட் அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரி வேணாம் அப்படின்னா அமௌண்ட் வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து நம்ம வாங்கிக்கலாம். சலுகை வந்து அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இன்னும் சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஃபார்மேட்லேயே வந்து எல்லாம் ஓகே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து கால்நடை ஹாஸ்பிட்டல் அங்கே போய் நம்ம விசிட் பண்ணி அங்கே போய் நம்ம ஃபார்மேட் வாங்கி நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த சலுகை வந்து ரெண்டு விதத்தில் வந்து கொடுப்பாங்க. எந்தெந்த மாதிரி அப்படின்னா கவர்மெண்ட்டில் வந்து ரெண்டு சலுகை வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து கோழி பண்ணை அப்படின்னாலே, கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு சலுகை அப்படின்னாலே ரெண்டு ஃபார்மேட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து கேஷ் வந்து நம்ம பேங்க் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இல்லை அந்த மாதிரி இல்லை அப்படின்னா மெட்டீரியலுக்கு வந்து சப்ளை பண்ணிடுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கோழி குஞ்சுகள் வேணும்னா கோழி குஞ்சுகள் வந்து நம்மளுக்கு வேணும்னா அவங்க வந்து கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு கோழி குஞ்சுகள் எல்லாம் வேணாம், வாட்டர் ஃபீட்ரு அமைக்கிறதுக்கான லைன் மட்டும் நம்மளுக்கு நம்ம செட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து அவங்களே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. யூஸ்வலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 60 நாளுக்குள்ளே வந்து இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நம்ம இதை அப்ளை பண்ணி 30லேருந்து ஒரு 60 நாளுக்குள்ளே வந்து எல்லாமே இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு ஓகே ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன மாதிரி ஒரு மிஸ்டேக் பண்ணால் நம்மளுக்கு வந்து இந்த லோன் வந்து வராது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Shed வந்து ஒரு தவறான ஷெட்டை வந்து அமைச்சிருவோம். இல்லைன்னா அவங்க கொடுக்குற காசுக்கு நம்ம வந்து ஷெட்டை வந்து சின்னதாக போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மால் சைஸில் வந்து சின்ன சைஸில் வந்து நம்ம வந்து Shed போட்டுருவோம். இல்லைன்னா வந்து என்னென்னா மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு லோ குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் வந்து போட்டுருவோம். இதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அதே மாதிரி தவறான லேண்டு டாக்குமெண்ட்டை வந்து வேற ஒருத்தவங்களோட லேண்டு டாக்குமெண்ட் வந்து நம்ம அங்கே கொடுத்து நம்ம Shed போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி லேண்டு டாக்குமெண்ட் வந்து நம்ம வந்து கம்பல்சரி அங்கே கொடுக்கவே கூடாது. ஏன்னா வந்து நம்ம ஆதார் ப்ரூஃப் போட்டாலே போதும், நம்மளுக்கு நம்ம என்னென்ன எங்கெங்கே லேண்டு வச்சுருக்கோம் என்னென்ன வச்சுருக்கோம் எல்லாமே வந்து ஆதார் ப்ரூஃப்லேயே வந்து வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தவறான லேண்டு டாக்குமெண்ட் வந்து நம்ம எப்போவுமே வந்து கொடுக்கக்கூடாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் நம்ம வந்து இது வந்து கம்பல்சரி அப்ளை பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து தண்ணி வசதி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் நம்ம அப்ளை பண்ணால் அது வந்து நம்மளுக்கு கிடைக்காது. பேங்க் பாஸ்புக்கில் வந்து நம்ம ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணி அனுப்பிட்டு எங்களுக்கு அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்ம ஏனோ தானோன்னு சொல்லிட்டு Shed போட்டுட்டு எனக்கு வந்து கேஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டால் கம்பல்சரி கொடுக்க மாட்டாங்க.
இல்லை என்கிட்ட வந்து கோழி குஞ்சுகளெல்லாம் நான் வளர்த்துட்ருக்கேன், அதுக்கான வேக்சின்ஸும் வந்து நான் கரெக்டாக போட்டிருக்கேன், நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் வேக்சின்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக போட்டு அந்த சார்ட் வந்து நம்ம கொடுத்தா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து லோன் வந்து இதாயிருங்க. இந்த மிஸ்டேக்கெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து அப்ரூவல் சீக்கிரமாக ஆகும். ஒரு 30லேருந்து 60 நாளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஸ்மூத்தாக இது வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிடும். இதெல்லாம் நம்ம செய்யறதுனால வந்து நம்மளுக்கு ஃபைனலாக வந்து என்ன மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து வரும் அப்படின்னா, ப்ராஃபிட்டும் இன்கமும் நம்ம வந்து பார்த்தா, இப்போ 250 நாட்டுக்கோழி வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம 6 மாதத்துக்கு வந்து அதை வளர்க்கணும் அப்படின்னா 60லேருந்து 70% ஆஃப் கோழிகள் வந்து முட்டை போட ஸ்டார்ட் பண்ணிடும். அந்த முட்டையோட ப்ரொடக்ஷன் நம்மளுக்கு வந்து அந்த முட்டைகள் வந்து நம்மளுக்கு லாபம். 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே 1.5 கேஜி, 1லேருந்து 1.5 கேஜி வரைக்கும் நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து வந்துடும். லோக்கல் மார்க்கெட்டில் வந்து ஒரு 300லேருந்து 350 வரைக்கும் கிராஸ் கோழிகளை சேல்ஸ் பண்ணலாம். நாட்டுக்கோழிகளை வந்து 500 வரைக்கும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். மந்த்லி வந்து நம்மளுக்கு ஸ்டடியாக இன்கம் வந்து வந்துட்டுருக்கும். நம்ம வந்து யாராச்சும் கிட்ட போய் எனக்கு காசு வேணும், நான் வேலைக்கு போகணும், அந்த மாதிரி வந்து எந்த மாதிரி ஒரு இதுவுமே இருக்காது. என்கிட்ட கோழி இருக்குது, நானே வந்து மந்த்லி இன்கம் வந்து நான் என்னாலேயே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஒரு மந்த்லி இன்கம் வந்து வீட்டில் வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கலாம். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு அவங்களே வந்து எல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு 50% வந்து நம்ம போட போகிறோம். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளுக்கு வந்து நிறைய ரிட்டர்ன்ஸ் வந்து ஹை ரிட்டர்ன்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து வரும். இந்த சலுகையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணால் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ஹாஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். அதாவது நான் வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்லியிருப்பேன்ல, இந்த மாதிரி வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட்டோட ஸ்கீம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமோ, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பண்ணுறோமோ, நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாகும். இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா 2025இல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் விட்டுருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. அதே மாதிரி கோழி பண்ணை அமைக்கிறதுக்கான ஃபார்மேட்டும் இதுதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தால் அவங்கள வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி பாருங்கடா, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோழிகள் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் கமெண்ட்க்கான வீடியோவாக தான் இருக்கும். சரி, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. பாய்ங்க.